அரசியல் விமர்சகரான ரவீந்திரன் துரைசாமி வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதாவது விஜய் அவர்களுக்கும் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாக அந்த விஷயம் இருந்தது. தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்தது அப்படிங்கிற சமயத்தில் விஜய் வந்து மோடியை போய் சந்தித்து பார்க்க போகிறாரு கோயம்புத்தூருக்கு. ஆனால் மோடி அவர்கள் Superstar Rajinikanth அவர்களை வீட்டுக்கே வந்து பார்க்குறாரு.
தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்துட்டுன்னு விஜய் வந்து கோயம்புத்தூர்ல போய் மோடி அவர்களை பார்த்தாரு. எங்க அண்ணன் Rajinikanth மோடி நேரில் வந்து பார்த்தாரு.
இந்த வித்தியாசம் தெரிஞ்சவங்க என்னை வந்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இப்போ விஜய்க்கு இதை புரிஞ்சுக்கிற ஆற்றலும் அறிவும் இதை உணரும் தன்மையும் இருந்ததுன்னா அவர் வந்து என்னை விமர்சனம் பண்ண மாட்டார். ஆனால் அவருக்கு இதை புரிந்து கொள்ளும் அறிவும் ஆற்றலும் உணரும் தன்மையும் இருக்கா அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பேசியிருந்தார்.
விஜய்க்கு உண்மையிலே அறிவு, ஆற்றல், இதை உணரக்கூடிய தன்மை இருந்ததுன்னா என்னெல்லாம் விமர்சனம் பண்ண மாட்டாரு. நேரடியாகவோ மறைமுகமாகவோ உண்மையை உணர்ந்துக்கிடுவாரு.
தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் அவருடைய செல்வாக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்குது. மலேசிய பிரதமரே தலைவர் Rajinikanth அவர்களுடைய வீட்டுக்கு வந்து தலைவரை மீட் பண்ணுறாங்க. ஜப்பான் பிரதமர் தலைவர் அவரை வரவேற்கிறாங்க. நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களே தலைவா அப்படின்னு குறிப்பிட்டு தலைவருக்கு விஷ்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தது தான். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் செல்வாக்குள்ள ஒரு மனிதர் அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்கள். அதாவது சினிமா செல்வாக்கை மட்டும் நான் சொல்லலை, அரசியல் செல்வாக்கையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் விஜய் அவர்களுக்கு அரசியலை பொறுத்தவரையும் சொல்லிக்கொள்ளும்படி எந்த செல்வாக்கும் கிடையாது.